Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ஒரு வழியாக இங்கே ரோஹிணியும் மனோஜும் இங்கே மீனாவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நகைக்குண்டான பணத்தை அந்த ஜீவா கொடுத்த மிச்ச பணத்துலேருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு லட்ச ரூபா பணத்தை முத்துக்கிட்ட கொடுத்து இங்கே ரோஹிணி ரொம்ப கோபமாக முத்துக்கிட்ட, முத்து நாங்கள் கொடுக்க வேண்டிய நாலு லட்ச ரூபா பணத்தில் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டோம். இனி தேவையில்லாமல் என்னையோ மனோஜோ எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துகிற வேலையெல்லாம் நிப்பாட்டிருங்க. மீதி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை இன்னும் கொஞ்ச நாளையில நான் திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல உடனே முத்து, பார்லலமா நீ சொல்கிறன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த பணத்தை வாங்கிக்கிறேன். இல்லைன்னா உன் புருஷன் மனோஜெல்லாம் நம்பி இந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நான் வாங்கவே மாட்டேன். எனக்கு உண்டான முழு பணம் வந்தே ஆகணும்னு நான் அடம் பிடிச்சிருப்பேன். ஆனாலும் பண விஷயத்தில் நீ சொன்னா சொன்னபடி செய்வேன்னு உன் மேலே இருக்க நம்பிக்கையில தான் இப்போ இந்த பணத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற முத்து உடனே இந்த பணத்தை மீனா கிட்ட கொடுத்து, மீனா பீரோவில் பத்திரமா வை. ஏற்கனவே இந்த மனோஜை பற்றி உனக்கு தெரியும்ல, பீரோவில் இருந்த உன் நகையவே யாருக்கும் தெரியாமல் எடுத்தவன். அப்புறம் மறுபடியும் இதே ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்து மீதி கொடுக்க வேண்டிய பணம்னு கொடுத்தாலும் கொடுத்துருவான். இவனெல்லாம் நம்பி பணத்தை வீட்டில் வைக்கவே முடியாது மீனா, பத்திரமா வச்சுக்கோ பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்புறாரு. இப்படி முத்து சொன்னதால ரோஹிணி ரொம்ப கோவமா, பாத்தியா மனோஜ், நீ செஞ்ச ஒரே செயலால இந்த வீட்டில் இருக்க யாருமே உன்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, உன்னால எனக்கும் ரொம்ப அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே மனோஜும், அடப்போ ரோஹிணி, வீணா நம்ம பணத்தை அந்த மீனா கிட்ட கொடுக்க வேண்டியதா போச்சே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உடனே ரோஹிணி, இதெல்லாம் மீனாவோட நகை யாருக்கும் தெரியாம எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணியிருக்கணும். உன்னால தான் தேவையில்லாம இந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் நம்ம கிட்ட இருந்து போயிருச்சு, இனியாவது பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இங்கே அண்ணாமலையும் விஜயாவும் பேசிக்காம ரொம்ப அமைதியாக இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே மீனாவால் தாங்கிக்கவே முடியாமல் இந்த விஷயத்த உடனே ரோஹிணி கிட்டேயும் ஸ்ருதி கிட்டேயும் சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதி மீனா கிட்ட, இங்கே ஆன்ட்டி பண்ண தப்புக்காக தானே அங்கிள் ரொம்ப கோவமாக இருக்காரு, அதனால நாம் போய் பேசுறதெல்லாம் விட்டுட்டு அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசி சமரசம் ஆயிடுவாங்க மீனா, இதில் நாம் தலையிட வேண்டாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி, என்னதான் இருந்தாலும் அண்ணாமலை அங்கிள் இவ்வளோ நாளாக ஆன்ட்டி கிட்ட பேசாமல் இருக்கிறது அப்படி என்ன அண்ணாமலை அங்கிளுக்கு கோபம் வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதி, அண்ணாமலை அங்கிள் ஆன்ட்டி மேலே மட்டும் கோவப்பட்டிருக்க கூடாது, சொல்லப்போனால் இது எல்லா பிரச்சனைக்குமே காரணம் உங்கள் ஹஸ்பண்ட் மனோஜ் தான். சொல்லப்போனால் இந்த அண்ணாமலை அங்கிள் தன்னுடைய கோபம் எல்லாத்தையுமே மனோஜ் கிட்ட தான் காமிச்சிருக்கணும். ஏற்கனவே அங்கிளோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை கொண்டு போய் தொலைச்சது பத்தாதுன்னு மீனாவோட தங்க நகையை யாரை கேட்டு அவர் எடுத்தாரு? இதே நான் மீனாவோட இடத்துல இருந்து மனோஜ் என்னோட நகையில கை மட்டும் வச்சிருந்தாரு, நான் பார்க்குற வேலையே வேற மாதிரி இருந்திருக்கும். மனோஜையும் ஆன்ட்டியவும் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் கண்டிப்பாக ஜெயிலில் தள்ளியிருப்பேன். அப்போ தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் புத்தி வரும். ஆனால் அங்கிள் என்னவோ போனால் போதுன்னு விட்டு பேசாம தானே இருக்காரு, இதில் ஏன் ரோஹிணி நீங்கள் இவ்வளோ யோசனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. உடனே மீனா, நாம் இப்படியே ஒவ்வொருத்தரையும் பற்றி பேசிக்கிட்டே இருந்தால் ஒன்றும் நடக்காது ஸ்ருதி, பேசாமல் அத்தைக்கிட்ட போய் நாம் எல்லாரும் பேசுவோம், பேசாமல் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு பேசிடுங்க அப்படின்னு அத்தைக்கு சொல்லி புரிய வைப்போமே அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி, ஸ்ருதி, மீனான்னு எல்லாருமே விஜயாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே மீனாவை பார்த்த விஜயா ரொம்ப கோவமா, என்னடி மீனா எல்லாரையும் என் ரூமுக்கு கூப்பிட்டு வந்திருக்க, ஏன் உனக்கு கிச்சனில் வேறு வேலையே இல்லையா? அப்படி வீட்டில் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்னா போய் பேசாம பூ வியாபாரத்தை பார்க்க வேண்டியதானே, தேவையில்லாம எதுக்கு ஏன் முன்னாடி வந்து நிற்கிற அப்படின்னு கத்துறாங்க விஜயா. உடனே ஸ்ருதி, என்ன ஆண்டி நீங்க, மீனா என்னவோ நல்ல மனசோட உங்க உங்களையும் அண்ணாமலை அங்கிளையும் சேர்த்து வைக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசாமல் இருந்தால் நல்லதே இல்லைன்னு எங்களுக்கு சொல்லி புரிய வச்சு உங்ககிட்ட பேச கூப்பிட்டு வந்தா நீங்கள் என்னவோ மீனாவை வெளியில் போக சொல்கிறீங்களே, அப்படி மீனா என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் வெளியில் போக சொல்கிறீங்க? சொல்லப்போனால் நீங்கள் செஞ்ச தப்புக்கு மீனா தான் உங்கள் மேலே கோவப்பட்டு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். போனால் போதுன்னு மீனா விட்டுருக்காங்க, அதை என்னவோ பெருசாக நினச்சிக்காம மீனாவை என்னவோ திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா, ஏமா ஸ்ருதி, நீ இப்படி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக தான் இங்கே என்னோட ரூமுக்கு வந்தியா? ஏதோ மனோஜுக்கு ஒரு பணத்தேவை வந்துருச்சு, நம்ம வீட்டு நகைதானேன்னு ஒரு உரிமையில எடுத்து கொடுத்துட்டேன், அதுக்காக ஏமா ஏன் மேலே தப்பு இருக்குன்னு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ஸ்ருதி, ஆண்டி மனோஜுக்கு பண தேவை வந்திருக்குன்னா நீங்கள் உங்களோட நகையில கொடுத்துருக்கணும், ஆனால் மீனாவோட நகையை யாருக்கும் தெரியாமல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் மீனா தான் அவங்க நகை எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க, அதுக்கு பதிலாக மீனா தான் கவரிங் நகையை மாற்றி வச்சாங்கன்னு மீனாவையும் அவங்க அம்மாவையும் பேசிட்டு இருந்தீங்க. அப்படி நீங்கள் செஞ்சது உண்மையாகவே தப்புன்னு நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா மனோஜுக்கு நகையை எடுத்து கொடுத்த உடனே இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கலாமே. ஆனால் மனோஜை காப்பாத்துறதுக்காக நீங்களும் இந்த உண்மை எல்லாத்தையும் மறைச்சவங்க தானே. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் மீனாவை இப்படி வாய் கூசாமல் பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு ஆண்டி. உங்கள் மேலே மட்டும் தப்பு இல்லை, உங்கள் பையன் மனோஜ் மேலேயும் நூறு சதவீதம் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே ரோஹிணி, என்ன ஸ்ருதி நீங்கள், அதான் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நாங்கள் மீனா கிட்ட நகைக்காக கொடுத்துட்டோம்ல, அப்புறம் எதுக்காக மறுபடியும் மறுபடியும் மனோஜ் மேலே தப்பு இருக்குன்னு நீங்களும் சொல்லி காமிச்சிட்டு இருக்கீங்க? எப்பயும் சாப்பிட உட்காரும் போது முத்து தான் குத்தி காமிச்சு எங்களை சாப்பிட விடாமல் பண்ணுவார், நீங்கள் என்னவோ இன்னைக்கு மீனாக்கு சப்போர்ட் பண்ணி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் ரோஹிணி கோவத்தில் ஸ்ருதியை கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி, ஆமா ரோஹிணி, தப்பு செஞ்சா தப்புன்னு தானே சொல்லுவாங்க, நீங்கள் என்னவோ மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் அப்பா கிட்ட இருந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு கொடுக்குறாங்க. இப்படி நீங்களும் ஆன்ட்டியும் மாறி மாறி மனோஜுக்கு சப்போர்ட்டுக்கு மேலே சப்போர்ட் செஞ்சுக்கிட்டே இருக்க போய் தான் வீட்டில் உள்ள நகை பணம்னு யாருக்குமே தெரியாமல் எடுத்துகிட்டு போய் தனக்குன்னு செலவு பண்ணிட்டு இருக்காரு மனோஜ். அவரை திருந்த நீங்கள் ரெண்டு பேரும் விடவே மாட்டீங்க போலயே. என்னைக்கு முத்துவும் மீனாவும் ஒன்று சேர்ந்து இங்கே ஆன்ட்டி மேலேயும் மனோஜ் மேலேயும் தான் தப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்களோ அன்னைக்கே இவங்க ரெண்டு பேர் மேலேயும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா இவ்வளோ பேசிட்டு இருந்திருக்க மாட்டாங்க ஆன்ட்டி. கண்டிப்பாக தான் பண்ணது தப்புன்னு திருந்திருப்பாங்க. அவங்கள போனா போதுன்னு விட்டதால தான் இன்னும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. என்ன ஆண்டி நீங்கள் நீங்கள் செஞ்சது தப்புன்னு இன்னும் உணராம மீனாவே திட்டிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கவே முடியல. நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்பு விஜய் ஆண்டி அப்படின்னு சொல்லி கோவமா பேச உடனே மீனா, வாங்க ஸ்ருதி, நீங்கள் பேச பேச இங்கே விஜயா அத்தை என் மேலே தான் கோவப்படுவாங்க, நீங்கள் பேசுன வரைக்கும் போதும், அத்தையவும் மாமாவையும் எப்படியாவது ஒன்று சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தானே உங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தேன். ஆனால் பாருங்க நீங்கள் என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அத்தையோட முகமே மாறுது, ரொம்ப கோவப்படுறாங்க ஸ்ருதி, போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, ஏ மீனா நடிக்காத, உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக தானே ஸ்ருதியை தேவையில்லாமல் என்னோட ரூமுக்கு கூப்பிட்டு வந்திருக்க, பார்த்தல ஸ்ருதி எப்படி பேசுறான்னு, உனக்கு சப்போர்ட் பண்ணி நான் என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு என்னை என்ன வார்த்தைலாம் சொல்லி பேசுறான்னு, இதுக்கு தான் எல்லாரும் இங்கே வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரோஹிணி, இல்லை ஆண்டி, நீங்கள் பேசாமல் அண்ணாமலை அங்கிள் கிட்ட போய் பேசுங்க, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, கண்டிப்பாக அங்கிள் உங்களை மன்னிச்சு உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருவாரு. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் தானே நாங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். நீங்கள் எப்படி அண்ணாமலை அங்கிள் கிட்ட பேசாமல் வருத்தப்படுறதெல்லாம் பார்த்துட்டு மனோஜ் ரொம்பவே மனசு வேதனைப்படுறான். என்னால் தான் தப்பே செய்யாத அம்மா மேலே அப்பா ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காரு, அம்மா எனக்காக உதவி செய்ய போய் தான் இப்படி அப்பா கிட்ட பேச முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஸ்ருதி, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அங்கிள் உங்ககிட்ட எப்பயும் போல சந்தோஷமாக பேசணும்னா நீங்கள் செஞ்ச தப்புக்காக பேசாமல் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. நீங்கள் மட்டும் முத்து சொன்ன மாதிரியே மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கிளும் மன்னிச்சு உங்ககிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிருவாரு. நீங்கள் தானே உங்கள் பையன் மனோஜுக்கு உதவி பண்ணணும்னு யாருக்குமே தெரியாமல் மீ பீரோவில் இருந்த மீனாவோட நகையை எடுத்து கொடுத்தது. நீங்கள் செஞ்ச தப்புக்கு அங்கிள் கிட்ட இல்லை மீனா கிட்ட நீங்கள் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோவமாக முகத்தை வச்சுக்கிட்டு இங்கே விஜயா கிட்ட சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே விஜயா ரொம்ப கோவமாக, ஏன் மீனா நீ தான் தேவையில்லாமல் இவங்க எல்லாரையும் செட் பண்ணி இப்படி என்கிட்ட அத்தையை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வச்சு கூப்பிட்டு வந்த மாதிரில இருக்குது. அதான் ஸ்ருதி வந்ததுலேருந்தே என்னை பற்றியே பேசிகிட்டு இருக்கா. நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் செஞ்சது தப்பு, அதனால தான் என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேசாமல் இருக்காருன்னு என்னையே இப்படி தப்பு சொல்லிட்டு இருக்க ஸ்ருதிக்கு நீ தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்தியா மீனா? ஏ மீனா, உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறதும் ஒன்று தான், என் வீட்டுக்காரர்கிட்ட நான் பேசாமல் இப்படி உக்காந்துருக்கிறதும் ஒன்று தான். போ போய் உன் வேலையை பாரு, அதை விட்டுட்டு நான்லாம் உன்கிட்ட மன்னிப்பு கேட்பேன்னு கனவுலையும் நினைக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஸ்ருதி, நீங்கள் முதல்ல வாங்க மீனா, இவங்க நல்லா இருக்கணும், அங்கிளும் ஆன்ட்டியும் பேசணும்னு ஒரு நல்ல எண்ணத்தில் எங்களை கூப்பிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா? ஆன்ட்டி திருந்தவே மாட்டாங்க, இன்னும் அவங்க த செஞ்சது தப்புன்னு அவங்க உணரவே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னைக்கு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்களோ அது வரைக்கும் அண்ணாமலை அங்கிள் உங்கள் முகத்தை பார்த்து கூட பேச போகிறதில்ல. நீங்கள் இப்படியே தனியாக தான் இருக்க போகிறீங்க ஆண்டி. இப்படி மீனாவை தேவையில்லாமல் பேசுறதுலாம் நூறு சதவீதம் பெரிய தப்பா ஆண்டி. நீங்கள் மனோஜுக்கு உதவி செய்கிறதுக்காக இப்படி முத்தையும் மீனாவையும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசுறதெல்லாம் சரியே கிடையாது. நீங்கள் செய்கிறது எல்லாமே பெரிய தப்பு தான். நீங்கள் என்னவோ அங்கிளும் ஆன்ட்டியும் ஒன்று சேர்ந்து வாழணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற நல்ல மனசோட எங்களை கூப்பிட்டு வந்தீங்க. ஆனால் பார்த்தீங்களா, உங்களை புரிஞ்சுக்காத ஆன்ட்டி இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான்ற மாதிரி வாய் கூசமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் விஜய் ஆண்டி கிட்ட பேச எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. முதல்ல வாங்க மீனா போகலாம். அவங்க திருந்தினா அண்ணாமலை அங்கிள் மன்னிப்பாரு, அவங்க திருந்த மாட்டேன்னு இப்படி அடம்பிடிச்சிட்டு இருந்தா கண்டிப்பாக அவங்க அனுபவிக்க தான் போகிறாங்க அப்படின்னு இங்கே ஸ்ருதி நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லிட்டு மீனாவையும் கூப்பிட்டுட்டு வெளியில் போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே ரொம்ப கோபமாகுது விஜயாவுக்கு. உடனே பார்வதியை பார்த்தே ஆகணும், வர வர இந்த ஸ்ருதி ஓவரா பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றதுக்காக பார்வதியோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க விஜயா. அங்க விஜயா பார்வதியோட வீட்டுக்கு போன உடனே கையில கொண்டு போன ஹேண்ட்பேக்கை வீசுறாங்க. இதை பார்த்த உடனே பார்வதி, என்னாச்சு விஜயா, மறுபடியும் உன் வீட்டில் பிரச்சனையா? உன் முகம் பார்க்கவே முடியலையே, அவ்வளோ கோவமா இருக்க, வந்த உடனே பேக்கெல்லாம் வீசுறியே, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க உடனே விஜயா வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க. அட ஏன் பார்வதி நீ வேற, அந்த பணக்கார திமிரில் ஆடிட்டு இருக்க ஸ்ருதி இன்னைக்கு என் ரூம் தேடி வந்து மீனாக்கு சப்போர்ட் பண்ணி என்ன பேச்சு பேசிட்டு போயிருக்கா தெரியுமா? நான் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அப்படி மன்னிப்பு கேட்கலனா என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேச மாட்டாராம். முழுக்க முழுக்க மீனாக்கு சப்போர்ட் பண்ணி என்னை வாய்க்க வந்தபடியெல்லாம் பேசிட்டு போயிட்டா. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு தெரியுமா? என்னவோ பெரிய பணக்கார திமிரில் அந்த ஸ்ருதி வர வர என்னையும் மனோஜும் ரொம்ப இலக்காரமாக பேசிகிட்டு இருக்கா, ஏளனமாக பேசிகிட்டு இருக்கா. அந்த ஸ்ருதிக்கு எப்படியாவது நான் ஒரு பாடம் புகட்டணும். மனோஜ் மீனாவோட நகையை எடுத்தது உண்மைதான், அவனுக்கு நகையை எடுத்து கொடுத்தது நான் தான். அதுக்காக அதையே எத்தனை முறை தான் சொல்லி காமிச்சு என்னை அவமானப்படுத்தணும்னு பாப்பா அந்த ஸ்ருதி. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி அந்த நகைக்குண்டான ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் இங்கே மீனா கிட்ட கொடுத்துட்டா. மீதி ரெண்டு லட்ச ரூபா தான் தர வேண்டியது இருக்கு. அதுக்காக நான் செஞ்சது தான் பெரிய தப்பு. வீட்டில் சின்னவங்க தப்பு செஞ்சால் பெரியவங்க திருத்துவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களே தப்பு செய்கிறாங்களே மீனா, நாம் அவங்கள திருத்தவே முடியாது அப்படி இப்படின்னு வாய் கூசாமல் என் முன்னாடியே பேசுகிறா பார்வதி. இந்த ஸ்ருதி பேசுகிற எதையுமே கேட்டு என்னால் தாங்க முடியல, அதான் கோவத்தில் உன்னை பார்க்க கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதி, சரி விஜயா, நீ பண்ணதும் தப்பு தானே, மனோஜுக்கு உதவி செய்யணும்னு இங்கே முத்து மீனா கிட்ட கேட்காம நகையை எடுத்து கொடுத்தது உன்னோட தப்பு தானே, அதை தானே ஸ்ருதி சொல்லியிருக்கா. ஸ்ருதி சொன்னதுலேயும் என்ன தப்பு இருக்கு? அவ ஒன்றும் பணக்கார திமிரில் ஆடலை. தப்பே செய்யாத மீனாவுக்கு ஸ்ருதி சப்போர்ட் செய்யறா, அது உனக்கு பிடிக்கல, அதான் உனக்கு இவ்வளோ கோவம் வருது, அப்படிதானே விஜயா அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. அதுக்கு விஜயா, வர வர இந்த ஸ்ருதி எப்போ பார்த்தாலும் மீனாக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி என்ன ரொம்ப ஏளனமா எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசுறா. இந்த ஸ்ருதியவும் மீனாவையும் ஒரேடியா பிரிக்கணும், ரெண்டு பேரும் இனி பார்த்துக்கவும் கூடாது பேசிக்கவும் கூடாது. அப்படி ஏதாவது செஞ்சு இந்த ஸ்ருதியோட திமிரை நான் அடக்கியே ஆகணும். ஸ்ருதி பெரிய பணக்கார பொண்ணுன்னு தான் நான் ரொம்பவே அவளை விட்டு பிடிச்சேன். ஆனால் அவளை வைக்கிற இடத்துல வச்சாதான் ஸ்ருதி எனக்கு கீழ்ப்படிஞ்சு என்னை எதிர்த்து பேசாமல் நடப்பா. அதனால இனி அந்த ஸ்ருதி என் முன்னாடி கை நீட்டி என்னை ஒரு வார்த்தை பேசுனா அப்புறம் நான் யாருன்றதை ஸ்ருதிக்கு நான் புரிய வைக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்வதி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு ஸ்ருதிக்கு எப்படியாவது ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்ற கோவத்திலேயே மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க விஜயா. விஜயா பேசின எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பார்வதி, இந்த விஜயாவால இன்னும் மறுபடியும் அந்த வீட்டில் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே, ஸ்ருதியை வேற அடக்க போறேன்ட்டுல போறா விஜயா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வீட்டுக்கு போன விஜயா ஹாலில் ரொம்ப கோவமா உட்காந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை விஜயாவை கண்டுக்கிறதே இல்லை. வெளியில போறதா இருந்தாலும் சாப்பிட்றதா இருந்தா கூட இங்க மீனா கிட்ட கேட்டுதான் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காரு அண்ணாமலை. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கோவத்துல பொங்குறாங்க விஜயா. இங்க சாயந்தரம் தன்னுடைய வேலையெல்லாம் முடிஞ்சு இங்கே ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்கு வரும்போது ஸ்ருதி இங்கே கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இங்கே ரவியை வாடா போடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு வரும்போது இங்கே இருந்த விஜயா, ஏ ஸ்ருதி என்ன நீ, ரவி இப்போ உன் புருஷன், அவன் ஒன்றும் உன்னோட ஃப்ரெண்ட் இல்லை, அவன்கிட்ட போய் வாடா போடான்லாம் பேசிகிட்டு இருக்க, ஏன் மரியாதை கொடுக்கணும்னு உங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி, ஆண்டி நான் இன்னைக்கு மட்டும் அப்படி பேசலை, எப்பயுமே நான் ரவியை அப்படிதான் பேசுறேன். ரவியே என்ன ஒன்றும் சொல்லலை, நீங்க எதுக்கு தேவையில்லாம இடையில வரீங்க? நானும் ரவியும் என்னதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகுறோம். அதனால தான் எங்க ரெண்டு பேருக்கு இடையில ரொம்ப பெரிய சண்டைலாம் வரதில்லை. உங்களை மாதிரியும் அங்கிளை மாதிரியும் மூஞ்ச தூக்கிட்டு இருக்கிறதும் இல்லை. அது மட்டும் இல்லை, எங்க வீட்டில் என்ன நல்லா தான் வளர்த்துருக்காங்க. ஆனா நம்ம வீட்டில் யார்கிட்டயுமே கேட்காம நகை எடுத்து மனோஜ் கிட்ட கொடுத்து வசமா மாட்டிக்கிட்டீங்களே, உங்க வீட்டில் இப்படி நகை யாருக்கும் தெரியாம எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்களா? உங்க வீட்டில் உங்களை ஏன் ஆண்டி இப்படி வளர்த்துக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. அது மட்டும் இல்லை விஜய் ஆண்டி, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்களோட விஷயத்துல தலையிடுறது பெரிய தப்பு. நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறோன்னு ஒட்டு கேட்கறது அதை விட பெரிய தப்பு. முதல்ல நீங்க செஞ்ச தப்பை திருத்திக்கிட்டு மீனா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அப்பதான் இந்த வீட்டோட பெரியவங்களா நீங்க சொல்றத நாங்க கேட்டு நடக்க முடியும். அதை விட்டுட்டு மீனா கிட்ட பேசுற மாதிரியே என்கிட்ட குரலை ஒசத்தி பேசினா நான் மீனா மாதிரி ரொம்ப பொறுமையா நடந்துப்பேன்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க ஆண்டி. என்னோட கோவத்தை பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு நாளும் என் மூஞ்சில நீங்க முழிக்கவே மாட்டீங்க. என்கிட்ட பேச வரவே நீங்க பயப்பட வேண்டியதா போயிடும். நான் கோவப்பட்டு நீங்க பார்த்தது இல்லைல்ல, அதான் என்கிட்ட குரலை ஒசத்தி பேசுறீங்க. என்னோட வாழ்க்கையை எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். ரவி என்னோட புருஷன். நான் தப்பு செஞ்சா என்ன திட்டுறதுக்கோ எனக்கு உண்டான பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கோ ரவிக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. உங்களுக்கு அந்த உரிமையை நான் கொடுக்கவே இல்லை. ஏன்னா நீங்களே வீட்டில் பெரிய பெரிய தப்பெல்லாம் செய்கிறீங்களே, எங்களுக்கு அட்வைஸ் பண்ண உங்களுக்கு என்ன ஆண்டி தகுதி இருக்குது? பாவம் மீனா வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு வெளியில் வியாபாரத்துக்கு வேற போகிறாங்க. அவங்கள கொஞ்சம் கூட மதிக்கணும்னு மனசு இல்லாமல் எப்போ பார்த்தாலும் ரோஹிணி முன்னாடியும் மனோஜ் முன்னாடியும் முத்துவையும் மீனாவையும் திட்டி திட்டி அவங்கள எவ்வளோ அவமானப்படுத்துறீங்க. அதை விடைய நான் உங்களை அவமானப்படுத்திட்டேன். தப்பே செஞ்சாலும் அதை சுட்டி காட்டி என்னை திருத்தவும் அண்ணாமலை அங்கிள் இருக்காங்க, ரவி இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பாக கேட்டுப்பேன். ஆனால் நீங்கள் என்ன மீனா மாதிரியே நடத்தலாம், மீனா மாதிரியே நான் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு தலையாட்டிட்டு இருப்பேன்னு கனவுலையும் நினைக்காதீங்க ஆண்டி. உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு விஜயா கோவமா கேட்ட உடனே தாங்க முடியாத ஸ்ருதி வெளுத்து வாங்குறாங்க. இது எதிர்பார்க்காத விஜயா அப்படியே எதுவுமே பேச முடியாம அதிர்ச்சியிலேயே இருக்காங்க. உடனே ரவி, அம்மா ஸ்ருதி சொன்னதுல எந்த தப்புமே இல்லை. அவள் எப்பயுமே என்கிட்ட எப்படி பேசுவாளோ அதே மாதிரி தான் நடந்துக்கிறா. அதில் பெரிய தப்பு இருக்கிறதா எனக்கு ஒன்றும் தெரியல. இங்கே நீங்கள் பேசாமல் மீனா அண்ணிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அப்பா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்கம்மா. நீங்கள் ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கிட்டு இருக்கீங்க, அப்பா இங்கே உங்ககிட்ட பேசாமல் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் என்ன இப்படி செஞ்சுட்டு இருக்கீங்களோ தெரியல. நீங்கள் செஞ்ச தப்பால தானம்மா அப்பா உங்க மேலே கோவப்பட்டிருக்காரு. முதல்ல அப்பாவோட மனசை புரிஞ்சு நடந்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணாமலை ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும், இந்த விஜயாவுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. இப்போ வீட்டுக்கு வந்த இந்த ஸ்ருதி பொண்ணு கூட மீனா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சு மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறா. ஆனால் என் கூட இத்தனை நாள் வாழ்ந்த இந்த விஜயா என்ன புரிஞ்சுக்காம போயிட்டால. பாப்போம் எப்போதான் இந்த விஜயாவுக்கு அறிவு வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு என்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறான்னு நானும் பார்க்க தானே போறேன் அப்படின்னு சொல்லி இங்கே அண்ணாமலை கோவத்துல விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த முத்து, பலகுரலே சூப்பர், எங்க அம்மாவுக்கு தகுந்த பதில் கொடுத்து மூஞ்சில நல்லா கறியை பூசினேன். நீ எங்க அம்மா கிட்ட எப்படிலாம் நடந்துக்கிறேன்னு கொஞ்சம் மீனாவுக்கு சொல்லிக் கொடு. அப்பதான் எங்க அம்மா குரலை சுத்தி பேசும்போது எப்படியெல்லாம் எதிர்த்து பேசணும்னு மீனாவுக்கும் தெரிய வரும். என்னதான் பேசினாலும் தலை குனிஞ்சுக்கிட்டே மீனா எல்லாத்தையும் கேட்டுக்க போய் தானே மீனாவை வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா. இந்த வீட்டோட நல்ல மருமக, எங்கள் அம்மாவுக்கேற்ற மருமகன்னா அது ஸ்ருதி மட்டும்தான். சூப்பர் பழகுரலே, நீ பேசினதுதான் சரி. உன்னை மாதிரி மீனா என்னைக்கு மாறி எங்கள் அம்மாவுக்கு எதிர்த்து பேசுகிறாளோ அன்னைக்கு தான் எங்கள் அம்மா திருந்துவாங்க. அன்னைக்கு தான் எங்கள் அம்மா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அதை வேணா பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மீனா ஸ்ருதியை பார்த்து கற்றுக்க, சரி மீனா நான் சவாரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. இங்கே ஸ்ருதி பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து விஜயாவால் தாங்கவே முடியல. இந்த ஸ்ருதி ஒரு வார்த்தை கேட்டதுக்கு என்னம்மா பேச்சு பேசி எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி வீட்டில் உள்ள எல்லாருமே நான் தான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாளே. யாரும் என்ன இந்த வீட்டில் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த முத்து வேற மீனாவும் இப்படி தான் பேசணும்னு ஸ்ருதியை மீனாவுக்கு வேற சொல்லிக் கொடுக்க சொல்கிறா. நல்லா போச்சு. இந்த ஸ்ருதியை எப்படியாவது அடக்கலான்னு பார்த்தா அவ என் வாயை அடைச்சிட்டு போயிட்டாளே. இந்த ரவி பொண்டாட்டி ஸ்ருதியை அவ்வளோ சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த ஸ்ருதியும் அவங்க அம்மா மாதிரியே ரொம்ப திமிரு தான் காட்டிகிட்டு இருக்கா. போகிற போக்க பார்த்தா இந்த ஸ்ருதியோட பொண்டாட்டியே நான் தான் மீனாவோட நகையெல்லாம் எடுத்தேன்னு சொல்லி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை உள்ள தள்ளிடுவா போலயே அப்படின்னு ஸ்ருதி பேசின பேச்சால பயந்து போயிருக்காங்க விஜயா. திமிர் பிடிச்ச விஜயாவை அடக்கிறதுக்கு ஸ்ருதி விஜயாவை வெளுத்து வாங்கினது சரிதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.